அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடப்பின் ஒரு ஆற்றேனம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கைத்து மெய்யானார் மீட்டிங்கு வினை பிறவி சாராமே கள்ள புலக்குடம்பை கற்றளிக்க வல்லானே நல்லிரு நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று
அரியானை சொல்லித் திருவடிக்கு செல்வர்
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் பல்லோரும் ஏத்தப்படும். ஹரஹர நம பார்வதி பதையே. நாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையும் எம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலையே மலையானே போற்றி போற்றி. இந்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன். எங்கே எழுந்தருளுவது இனியே. பால் நினைந்தோட்டம் தாயினும் சாலப் பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில்லா ஆனந்தம்மாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேலுமி பூமிசை எண்ணம் பாலிக்கு
தேவஸ்வாரவிதப்பிரசவே அஸ்வினோர்பாஹுभ्याम् ஓஷ்ணோஹஸ்தாभ्यामिन्द्रस्वेन्द्रियेण श्रीधेबलाया विधित्यामि आयुराशास्ते सुप्रजास्वमाशास्ते प्रजाधवनस्यामाशास्ते उत्तरां देवयित्यामाशास्ते
ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் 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 சிவாய நம ஓம்.
सप्रदभां गोपाय एतदभ्यासभासतः तानिन्द्रियावदद्गुरु सर्वमायुरुपासक अहे बुद्ध्रियमन्त्रं मे गोपाय यमृषयस्त्रे पिता पितुः
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய.